எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் உற்சாகமாக இருப்பது எப்படி? உற்சாகமாக இருப்பது. சில நேரத்துல பார்த்தீங்கன்னா, நம்ம சுத்தி உள்ள குரூப், ஃப்ரெண்ட்ஸ் குரூப் அவங்க மூலியமாவே நமக்கு உற்சாகம் திடீர்னு தொத்திக்குங்க. அவங்க ரொம்ப ஜாலியா இருக்கும்போது, நம்மளோட ஃபீலிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காவே ஜாலி மூடுக்கு மாறுறத நம்மளால பார்க்க முடியும். இதே சில நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, என்னதான் நீங்க நல்லா இருந்தாலும், நீங்க வந்து உற்சாகமா, மோட்டிவேட்டடா இருந்தா கூட, அன்னைக்கு ஆஃபீஸ்ல நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்கள இன்னும் டவுன் பண்ண வச்சுரும். ஸோ அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, சுத்தி உள்ளவங்களோட ஆர்வமே உங்கள வந்துட்டு உங்களோட மனதையும் பாதிக்கும். ஸோ உற்சாகமா இருக்கிறது எப்படி? அது ஏன் இருக்கணும்? அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். உற்சாகமாக இருப்பது எப்படி? அதாவது பீயிங் என்தியாஸ்டிக். நம்ம மனதுல ஒரு ஆர்வம் இல்ல ஆற்றல் நிறைஞ்சிருக்கு அப்படின்னா, அப்பதாங்க நம்ம உற்சாகமா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். நமக்கு கூடிய நடக்கக்கூடிய விஷயங்களும், நம்ம சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களும் நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வரும். வைரமுத்து கூட பார்த்தீங்கன்னா, ஒரு டைம்ல சொல்லியிருப்பாரு, காதலித்து பார் காக்கா கூட அழகாக தெரியும் அப்படின்னு. அது கூட பார்த்தீங்கன்னா, உற்சாகமான ஒரு மனநிலையில நீங்க இருக்கும்போது மட்டும்தான் காக்கா கூட உங்களுக்கு அழகா தெரியுங்க. இதே தான் நம்மள சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு ஒரு பாசிட்டிவ் மனநிலையை கொண்டு வந்துச்சுனாவே நீங்க உற்சாகமா இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். எப்போ உங்களுக்கு நல்லபடியா ஒருத்தவங்க நம்மள விசாரிச்சா கூட இதுல ஏதாவது உள்குத்தம் இருக்குமோ அப்படின்னு நீங்க யோசனை பண்றீங்கனாவே, அப்போ உங்களுக்கு உற்சாகம்ன்றது இல்லவே இல்லை அப்படின்னு அர்த்தங்க. நம்ம உற்சாகமா இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை சுத்தியும் மனதுல ஆர்வமும் ஆற்றலும் ரொம்ப அதிகமா இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் இருக்கும். ஈவன் நெகட்டிவான ஒரு விஷயம் நம்மளை சுத்தி நடந்தா கூட அது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வியூவோட தான் நமக்கு தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் வாங்க பார்த்துக்கலாம், ஒரு வழி செஞ்சிடலாம், வாங்க கண்டிப்பா நம்மளால முடியுங்க அப்படின்னு உறுதியா வந்துட்டு நம்மளால எதிர்கொள்ள முடியும். வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயத்திலிருந்தும் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு உற்சாகம் இருக்கும். ஸோ இந்த உற்சாகம் மனநிலை எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைன்னு தாங்க சொல்லணும். சில பேருக்கு ஒரு குறிப்பிட்ட நாள்ல மட்டும் திடீர்னு வந்து பிளிங்க் ஆயிட்டு போயிடும். சில பேருக்கு அதிகமா வரவே வராது. சில பேருக்கு எப்ப பார்த்தாலும் வந்துகிட்டே இருக்கும். மனதுக்குள்ள ஏகப்பட்ட சோர்வான விஷயங்கள் அவங்களுக்குள்ள இருந்தாலும், சோகமான விஷயங்கள் இருந்தாலும் வெளியில காட்டிக்காம ரொம்ப active ஆ இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி active ஆ இருக்கவங்களோட நம்ம கான்டாக்ட் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நமக்கும் அதனால பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். இது சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம ஒருத்தவங்க உற்சாகமாக இருக்காங்க இல்லையா அப்படின்னு எப்படி கண்டுபிடிச்சுக்கலாம் அப்படின்னா, ஈவன் ஒரு மேனேஜரை கூட பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்ல நல்ல மூடா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் நல்லதாவே நடந்துரும். இல்லாட்டினா சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்க பின்னாடி போயிட்டு நம்ம தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒருத்தவங்க உற்சாகமா இருக்காங்களா இல்லையான்னு எப்படி வெளியில இருந்து கண்டுபிடிச்சுக்கலாம் அப்படின்னா, பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப active ஆ பேசுவாங்க. சூப்பர், இது கண்டிப்பா நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவா நமக்கு ஒரு அப்ரோச் குடுப்பாங்க. சில புது விஷயத்த பத்தி நம்ம கூட வந்து டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க. ஈவன் ஃப்ரெண்ட்ஸோட அப்படி வந்துட்டு நம்ம பேசும்போது கொ- பார்த்தீங்கன்னா கூட பாசிட்டிவான விஷயத்த மட்டும் தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிட்டு இருப்போம். இல்ல ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கூட ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பாசிட்டிவா இருக்கும்போதே அது உற்சாகமான ஒரு மனநிலையை நமக்கு உண்டு பண்ண கொடுக்கும். உற்சாகம் அப்படின்றது வெளிப்படையா வர்றது அதிகமா இல்லைங்க. உள்ளத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சக்தி. இந்த சக்தி தான் நமக்கு தேவையான நம்பிக்கையும், மன மகிழ்ச்சியையும், மன உறுதியையும் கொடுக்கக்கூடியது. ஸோ முக்காவாசி நம்ம உற்சாகமா இருக்கக்கூடிய ஒரு வழிமுறையை தான் பார்த்துக்கணும். எப்படி நம்மளோட மனநிலையை உற்சாகமா வச்சுக்கிறது எப்படி அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு வெளிப்படையா வந்து சுத்தி இருக்க சூழ்நிலையை மாத்தினா வெளிப்படையா அது வந்து உற்சாகம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தா கூட, சில நேர்மறை எண்ணங்கள் நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு உற்சாகம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு பண்ணும். ஸோ அந்த நேர்மறை எண்ணங்களான நம்மளோட விஷயங்கள் வந்து உற்சாகமா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்றது ஒரு லிஸ்ட் எடுத்துக்கணுங்க. அந்த விஷயத்துக்கு மட்டும் நம்ம அன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ண நம்ம ஓப்பனா விட்டுறதோ, இன்னைக்கு என்ன வேணா செஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்கிறதோ, டிசிஷன் எடுக்க முடியாம இருக்கிறதோ உற்சாகமான மனநிலையை தொடர்ந்து கொடுக்காது. நம்மளோட விஷயங்கள் நம்ம என்ன முடிச்சோமோ அது ஒரு டிக் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மனதில் இருக்க ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை, சந்தோஷத்தை, உற்சாகத்தை கொடுக்கும். என்னால முடியாது அப்படின்னு சொல்றதை விட நான் ட்ரை பண்ணி பார்க்கறேனே அப்படின்னு போகும்போது அந்த நேர்மறை எண்ணம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு மனநிலையை கொடுக்குங்க. நெகட்டிவ் சிந்தனைகளை நீங்க எப்ப குறைக்கிறீங்களோ அப்பவே உங்களோட பிஹேவியரும் உற்சாகம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறும். இது இல்லாம பாத்தீங்கன்னா உடல்நிலைக்கும் மனநிலைக்கும் ஏகப்பட்ட ரிலேஷன்ஸ் இருக்கிறதால உடலை வந்து நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு நல்ல விதமான எக்ஸசைஸ் செய்யறதும் நல்ல விதமா தூங்குறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல விதமா நம்ம தூங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல விதமான உணவுகளை சாப்பிடணும். எப்ப நீங்க நல்ல உணவுகளை உட்கொள்றீங்களோ, சிறந்த ச- உடற்பயிற்சி செய்றீங்களோ, ஆரோக்கியமான உடல் உங்களோட மனசோர்வை குறைச்சி உற்சாகத்தை அதிகரிக்குங்க. நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, சுவாரஸ்யமான சில விஷயங்களை நம்ம ஈடுபடும் போதும், ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ஹாபி விஷயத்துக்கோ, இல்லை வந்துட்டு நீங்கள் ஆர்ட் ஒர்க்கில் வந்து கவனம் பண்ணுறதோ, இல்லை மியூசிக்கில் கவனம் வைக்கிறதோ, இல்லை டான்ஸு, இந்த மாதிரி நீங்கள் விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பண்ணும்போது, எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி பண்ணும்போது, உங்களோட சுவாரஸ்யமான விஷயத்துல பண்ணும்போது உற்சாகம் அப்படின்றது தொடர்ந்து உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஆனந்தம் கொடுக்கக்கூடிய விஷயமே உங்களுக்கு உற்சாகம் கொடுக்கக்கூடிய விஷயமா மாறி போகும். உங்களோட சுற்றுப்புறத்தை பார்த்தீங்கன்னா நேர்மறையா இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க ஒரு பாசிட்டிவ் வைப்ரேட் கிரியேட் பண்ற மாதிரியோ, நெகட்டிவ் பேசுறவங்க அதிகமா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்க அவாய்ட் பண்றதும் உங்களுக்கு உற்சாகமான ஒரு மனநிலையை அதிகமா கிரியேட் பண்ணும். சின்ன சின்னதா நடக்கக்கூடிய உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய வெற்றிக்கும் நீங்க பெரிதா வந்து கொண்டாட ஆரம்பிக்கணும். ஒரு சின்ன விஷயம் நீங்க பண்ணிட்டீங்கனாலும் அதையும் ஒரு பெரிய சாதனையா நீங்க கவனிச்சு அதை நீங்க ஹைலைட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட முயற்சிகள் உங்களுக்கு நிறைவான உற்சாகத்தை கொடுக்குங்க. உற்சாகம் அப்படின்றது ஒரு உளவியல் சம்பந்தப்பட்டது, இல்ல உடலியல் சம்பந்தப்பட்டது, இல்லாட்டினா செயல்பாட்டு நிலை அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். சின்ன சின்ன பழக்கங்கள், நேர்மறை சிந்தனையும், ஆரோக்கியமான விஷயமும், வெற்றிகளை வந்துட்டு ஊக்குவிக்கிறதும், இதுவே உங்களோட உற்சாகத்தை வந்து தினமும் உங்களுக்குள்ள ஹைலைட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.